என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உனக்கு யாருமே இல்லை என்கின்ற எண்ணத்தை உன்னுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். அது மிகவும் ஆபத்து ஆனது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் பொழுது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது அல்லவா? நீ சதா சர்வ காலமும் என் சாயி என்னுடன் இருக்கிறார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் உனக்கு தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம், மற்றவைகளெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள். இதை ஞாபகத்தில் வை, நீயோ உச்சத்தை அடைவாய். வாழ்க்கையிலே நீ போகும் பாதை, அவற்றிற்கு தேர்ந்தெடுக்கப்படும் வழிகள், அதனுடைய நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன் வழியில் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்கின்ற தோற்றம் உனக்கு என்று புரிகிறதோ அன்று உன் வாழ்க்கைக்கான நோக்கம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என உனக்கு புரிந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், அதன் அனுபவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவு. அதனால்தான் நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும், உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜென்மத்தில் எல்லா பிணைப்புகளில் சூழ்ந்து எது நிலை உள்ளது, எது நிலையில்லாதது என்று அறிய எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ளே யுத்தத்தை நடக்க வைக்கிறது. யுத்த களத்தில் இரண்டு பக்கமும் நீதான் நிராயுத பாணியாக நிற்கிறாய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் மகாபாரதத்தில் நிகழ்ந்து கிருஷ்ணனுடைய அவதாரம் வெளிச்சமாக தோன்றி தெரிய ஆரம்பித்தது. அதே போல்தான் உனக்கும் வாழ்க்கையினுடைய களம். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்பொழுதும் உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய். நான் இருக்கையிலே நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? என் துணை உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி செய்வதும் இல்லை. என் கருவில் தேர்ந்தெடுத்த வரம் நீ.
உன்னை போன்று மற்றவர்களையும் உருவாக்க நினைக்கும் என் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக என்றும் என் கருவறையில் அரவணைப்பேன். உன் வழியிலும் வாழ்விலும் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.